ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. பூமி எப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கோ, அதே மாதிரி சூரியனும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு ஒரு பர்டிகுலர் இடத்த சுத்தி வந்துட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? வெல், அதை பத்தி தாங்க இந்த வீடியோல உங்கள்ட்ட நான் சொல்ல போறேன். பிரபஞ்சம் ரொம்பவே பெருசுங்க. அதை வார்த்தையில சொல்லி அளக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பெருசு. கோடிக்கணக்கான விண்மீன் மண்டலங்கள் இருக்கு. விண்மீன் மண்டலங்களை இங்கிலீஷ்ல கேலக்சின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்துக்குள்ள கோடிக்கணக்கான கேலக்சிஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 20,000 கோடி கேலக்சில இருந்து 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருந்துட்டு இருக்கு, யூனிவர்ஸ்குள்ள இருந்துட்டு இருக்கு. அதுல ஒரு கேலக்சி தான் மில்கி வே கேலக்சி. அந்த கேலக்சிக்குள்ள தான் நம்மளுடைய சூரிய குடும்பம் இருந்துட்டு இருக்கு. இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ள கோடிக்கணக்கான நட்சத்திரம் இருக்குங்க. பல மில்லியன் நட்சத்திரங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுல ஒரு நட்சத்திரம் தான் சூரியன். அந்த சூரிய குடும்பத்துல தான் நாம இருந்துட்டு இருக்கோம். இந்த சூரியன் ஒரு பர்டிகுலர் இடத்தை சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேங்க. அது என்னன்னா மில்கி வே கேலக்சியினுடைய மையப்பகுதி. இந்த மையப்பகுதியை இந்த சூரிய குடும்பம் சுத்தி வந்துட்டு இருக்கு. ஒரு முறை இந்த சூரிய குடும்பம் இந்த மில்கி வே கேலக்சியினுடைய மையப்பகுதியை சுத்தி வர்றதுக்கு 225 மில்லியன் இயர்ஸ் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட 22 கோடியே 50 லட்சம் வருஷம் ஆகுது. எவ்வளவு நீண்ட காலம் அப்படிங்கறத நீங்களே பாருங்க. இதுதான் ஒரு கேலக்டிக் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Have a great life.